வள்ளி மலை கோயில் இதால போகணும். நீங்கள் வந்து வள்ளி கோயிலுக்கு போகலாம். சரி, நேராக போனீங்கன்னா கரெக்டாக அங்கே போட் போட்டுக்கிறதால இப்படி நேராக போகணும். இப்படி நேராக மூலஸ்தானம் அம்மனை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதால வள்ளிமலை ஆலயத்து இப்படி இதால போய் இப்படி திரும்பி போகணும். இந்த செல்லக்கதிர்காமத்துக்கு இதால போகலாம். இது மாணிக்கங்க செல்லக்கதிர்காமத்தை சுற்றி ஓடுது. வள்ளிமலைக்கு அந்த அதால் அப்படியே அதால் நேராக அப்படியே போகலாம். இதால் மாணிக்கங்கைக்கு போயிட்டு காலை கழுவிட்டு அப்படியே போவோம். செல்லக்கதிர்காமம் அதுதான் இருக்குது. பின்னர் நேரம் பண்ணுறது ஒருத்தர் இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வள்ளிக்கானது காதல்கள் வெற்றி பெற, கல்யாணம் செய்து பிரிஞ்சிருக்கிறவர்கள் சேர்றதுக்கெல்லாம் இது நல்ல ஒரு இடம். பாதை உண்டு.
මටත් එනවා.
இது இப்படி அங்கே ஒருக்கத்தான் போவோம். செல்லக்கதிர்காமத்துக்குள்ளால வரணும்.
පොත් නේද? ආ එන්ට ආ පුතේ එන්න.
வள்ளி அம்மாட பாதம் தான் இருக்கா.
அதுவா வேறு சின்ன பிள்ளை.
கும்பிடுறத விட இல்லை, வள்ளி அம்மாட பாதம் தான் என்ன கட்டு தொட்டு கும்பிட யாரு? சவச 6:30, மாலை 6:30, பகல் 10:30, விடியல் 6.
බලන්න වන්දි.
இது செல்ல கதிர்காமத்தில் வள்ளி.
දැන් තේරෙන්නේ ස්වාමීන් වහන්සේ.
இது
එයාට මොකක් හරි පටලැවිල්ලක් වුණා. නෑ මේ හරිය. මේ හරිය. මේ යටයි. ඒත් ඒ වගේ සිද්ධියක් තමයි. ඔව් මට පස්සේ තමයි මට ආරංචි වුණේ. ඒ වගේ සිද්ධියක් හරියට ඕනේ.
එහෙම.
හාට් දැන් දෙපාරක් ඇවිල්ලා ඈතින් කියලා. ඒකට තමයි මේ වගේ තැනකින් දාලා තියෙන්නේ.
கதிர்காமத்தில் இருக்குது இந்த வள்ளி மலை.
ඔව්.
ஏழுமலையால் போகிறதில்ல, செல்ல கதிர்காமத்தாலேயே போகலாம் வள்ளிமலைக்கு.
ඔය ළමයි යනවනේ ජීප් එකේ.
மூலஸ்தானம் அம்மனை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது.
මේ අපේ ළමයි යනවා, කොළඹ යනවා හැමදාම ජීප් එකේ යනවා.
இதுக்குள்ளால தான் பார்க்கணும்,
වැල්ලවත්ත ජීප් එකේ යනවා.
ඔව්.
මම ඕවට යන්නේ
අක්කා අක්කා වාඩි වෙන්න.
இதுக்குள்ளால பார்க்கலாம்.
නෑ ඉන්නේ. මං ඕවට යන්නේ නෑ. මං එළියෙන් ඉඳන් බලන්නේ. උඹලගේ බෑග් ඔක්කොම මට දීපල්ලා, උඹලා මූදේ බෑපන්.
සුද්ධ කරලා ගියා පව් ගන්න. අපි දෙන්න ප්‍රසාදයක් අපිට මං තාත්ති කියනවා. එදා බදු ගන්න සල්ලි ඇත්තම නෑ බයිසිකල්
සල්ලි වලට මොකද කරන්නේ දැන්?
අර ටිකට් මගුලක් කරනවා මට පෙන්නන්න බැරි වැඩක් ඕක. අක්කා ටිකට් වැඩි කරන්නේ.
දන්නවනේ ඉස්සර එයා ගාව සල්ලි තිබුණා හැටි. ඈ දැන් දෙවි මේ බය දුන්නේ. සල්ලි. හරි බං.
உள்ளுக்கு உள்ளுக்கு இது முடியாது பயமா இருக்கு. உள்ள உள்ள உள்ளுக்கு உள்ளுக்கு சரியா உள்ளுக்கு உள்ளு உள்ளு உள்ளுக்கு
நானுமே ஏழுமலையிலேருந்துலாம் இறங்கி வரத்தை விட இது செல்ல கதிர்காம போனீங்க. அது அங்கே இறங்கினா ரைட். அதுக்கு பக்கத்துலாம் இருக்குது வள்ளிமலை வள்ளி கோயில்.
உள்ளுக்கு புத்த, உள்ளுக்கு புத்த.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. இந்த வள்ளி கோயிலில் மட்டும் மூலஸ்தானத்தில் இருக்கிற சாமி அந்த ஒரு கொத்து போல இருக்கு. அதுக்குள்ள பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கேயும் பார்க்கக்கூடியதாக வச்சுருக்கோம். இதுதான் வள்ளி கோயில். நீங்கள் எந்த கஷ்டமும் வள்ளி மலைக்கு வர்றதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. கண்டு இந்த கதிர்காமத்தில் இலங்கையில் இருக்கிற கோயிலுக்கு வர கஷ்டமே படுத்தில்லை. நீங்கள் வந்து செல்ல கதிர்காமத்துக்கு வந்தீங்கன்னா ரைட். வந்தால் செல்ல கதிர்காமம், மாணிக்க பிள்ளையார், மாணிக்க கங்கை இதுகளெல்லாம் குளிச்சுட்டு இங்கே வள்ளி கோயில். அங்கே மேலே செல்ல கதிர்காமத்துக்கு மேலே புத்தர். அதுக்கெல்லாம் போனால் அந்த புத்தர் எதிரொலிக்கும். உள்ளுக்குள்ளே போனால் சத்தம் கேட்கும். மற்றபடி இதில் உள்ளுக்குள்ளே வந்தால் கும்பிடலாம். வள்ளிமலை சுகமாக போகக்கூடிய இடம்.